Hello viewers, இந்த வீடியோவில் சிங்கர் பூஜா வெங்கட் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவங்களோட உண்மையான பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூஜா வெங்கட்ராமன். இவங்க நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பாண்டிச்சேரியில் பிறந்திருக்கிறாங்க. இவங்களோட அப்பா பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன். இவங்களோட பள்ளி படிப்பு மற்றும் வளர்ந்தது எல்லாமே பாண்டிச்சேரியில் தான். ஆனால் இவங்களோட கிராஜுவேஷன் டிகிரியை சென்னையில் தான் முடிச்சிருக்கிறாங்க. பூஜா வெங்கட் முத முதலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு விஜய் டிவியில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட சூப்பர் சிங்கர் சீசன் நைன் என்ற ஷோவில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டாங்க. அந்த ஷோவில் ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்டாகவும் வந்தாங்க. பூஜா வெங்கட் முத முதலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன் என்ற படத்தில் பொன்னி நதி என்ற பாடலில் ஒரு பேக்கிங் சிங்கராக அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் பூஜா வெங்கட் கிருஷ்ணலங்கா என்ற தெலுங்கு படத்தில் சந்தோஷலே என்ற பாடலை பாடியிருக்கிறாங்க. மேலும் தமிழில் கேம் சேஞ்சர் என்ற படத்தில் ஜிரகண்டி என்ற பாடலை பாடியிருக்கிறாங்க. பூஜா வெங்கட் தற்பொழுது விஜய் டிவியில் ஒளிபரப்பு செய்யப்படும் குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவ் என்ற ஷோவில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக இருக்காங்க. பூஜா வெங்கட் மேலும் பல படங்களில் பாடல்களை பாடி பல வெற்றிகளை பெற நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.